உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் செப்டம்பர் இருபத்தி இரண்டு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் செப்டம்பர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. புரட்டாசி சுக்ல பக்ஷ பிரதமை பிரதமை திதி இன்று இரவு இரண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு துவிதியை திதி தொடங்கும். நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் இன்று காலை பதினொன்று மணி இருபத்தி நான்கு நிமிஷம் வரை இருக்கும். அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரம் தொடங்கி செப்டம்பர் இருபத்தி மூன்று ஆம் தேதி மதியம் ஒரு மணி நாற்பது நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் சுக்ல யோகம் இன்று மாலை ஏழு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பிரம்ம யோகம் தொடங்கி செப்டம்பர் இருபத்தி மூன்று ஆம் தேதி மாலை எட்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் கிஸ்துகண கரணம் இன்று மதியம் இரண்டு மணி ஏழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பவகரணம் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி காலை இரண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை நீடிக்கும். இதன் பிறகு பாலவ கரணம் தொடங்கும். அசுபகாலம் ராகு காலம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் மதியம் ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மூன்று மணி பத்தொன்பது நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஒன்று நிமிடம் வரை மற்றும் மதியம் மூன்று மணி ஏழு நிமிடம் முதல் மூன்று மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை இருக்கும். வர்ஜியம் காலம் இரவு எட்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பத்து மணி இருபது நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்தி ஒன்று நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் காலை பதினொன்று மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் இன்று இல்லை. ஆனந்தாதி யோகம் ஸ்ரீவத்ச யோகம் இன்று காலை பதினொன்று மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வஜ்ர யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி பத்தொன்பது நிமிடத்திற்கும் சூரியாஸ்தமம் போல மாலை ஆறு ஒரு மணி பத்தொன்பது நிமிடத்திற்கும் நிகழும். சந்திரோதயம் காலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடத்திற்கும் சந்திராஸ்தமம் மாலை ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திற்கும் நிகழும். சூரியன் இன்று கன்னி ராசியில் இருப்பார். சந்திரன் நாள் முழுவதும் கன்னி ராசியில் சஞ்சரிப்பார். பண்டிகைகள் மற்றும் விரதங்கள். திங்கட்கிழமை விரதம், நவராத்திரி ஆரம்பம், கடஸ்தாபனம், அகர்சென் ஜெயந்தி. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்றைய அதிர்ஷ்ட எண் நான்கு. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம்.
செப்டம்பர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்று உங்கள் உள்ளார்ந்த நேர்மறை எண்ணங்களும் உறுதியான தன்னம்பிக்கையும் வெளிப்படையாக மலரப்போகின்றன. இது உங்கள் தனிப்பட்ட முன்னேற்றத்திற்கு மட்டுமல்லாமல் சுற்றியுள்ளவர்களுக்கும் ஊக்கமும் உற்சாகமும் தரும் தருணமாக அமையும். நீண்ட காலமாக நீங்கள் கட்டியெழுப்ப முயன்ற கனவு உருவம் இன்றே அதற்கான வலுவான அடுத்தபடியாக அமையும். நீண்ட நாள் பின்தங்கியிருந்த உறவுகள் புதிதாய் மலர நம்பிக்கை மீண்டும் வேரூன்றும். உடல் நல காரணங்களால் வீட்டில் அதிக நேரம் செலவிட நேர்ந்தாலும் அது குடும்பத்துடன் ஆழமான பிணைப்பை உருவாக்கும் சிறப்பான சந்தர்ப்பமாக மாறும். பணியில் நீண்ட நாள் சிரமங்களும் போட்டிகளும் குறைந்து மனம் தெளிவும் சுலபமும் அடையும் வாய்ப்பு உள்ளது. இயன்றால் இயற்கையின் சுகந்த சூழலில் சில நிமிடங்கள் கழியுங்கள். அது உங்கள் உள்ளத்துக்கு புதிய சக்தி மற்றும் அமைதி தரும். நினைவில் கொள்ளுங்கள், அவசரம் எந்த சாதனையையும் பாதிக்கக்கூடும். ஆகவே ஒவ்வொரு முடிவையும் நிதானமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அருகில் இருப்பவர்களின் ஆலோசனைகளை மதியுங்கள். ஏனெனில் அவர்கள் சொற்களில் உங்களுக்கான சரியான பாதை மறைந்திருக்கலாம். இன்று உங்கள் தன்னம்பிக்கையும் ஆற்றலும் தெளிவான முடிவுகளும் உங்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தி நிறுத்தும். உண்மையில் சிந்தனையை மாற்றத் துணிந்தவர்கள் மட்டுமே வாழ்க்கையில் புதிய பாதைகளை உருவாக்க முடியும். உங்கள் பணித்திறன் அதிகரித்து முக்கியமானவர்களுடன் நடக்கும் உரையாடல்கள் எதிர்கால வாய்ப்புகளுக்கு கதவுகளை திறக்கலாம். வாழ்க்கை துணையுடன் உள்ள பந்தம் அன்பும் புரிதலும் நிறை தயசாய் நிறைந்ததாக மாறும். மாணவர்கள் உயர்கல்வி துறையில் நல்ல முன்னேற்றம் காணலாம். பயணம் அல்லது சின்ன சின்ன சுற்றுலா திட்டங்கள் உருவாகலாம். ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்தும் பழக்கம் இன்றியமையாததாக இருக்கும். தேவையற்ற வாதங்கள் மற்றும் சண்டைகளை தவிர்ப்பது உங்களுக்கு அமைதியையும் தெளிவையும் தரும். முந்தைய அனுபவங்களில் இருந்து கற்ற பாடங்களை மனதில் கொண்டு பொறுப்புகளை முழு மனசுடன் நிறைவேற்றுங்கள். பொருளாதார ரீதியில் இன்றைய நாள் ஆதாயங்களை தரும். புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகும். குடும்ப விவகாரங்களில் அக்கறையுடன் கலந்து கொள்வது வீட்டில் மகிழ்ச்சியையும் ஒற்றுமையையும் அதிகரிக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு பல வண்ணமான அனுபவங்களை தரப்போகிறது. வாழ்க்கை துணை உங்கள் அக்கறையும் புரிதலையும் நாடுவார். ஆகவே அவர்களுக்கு நேரத்தையும் அன்பையும் முழுமையாக அளிக்கவும். வீட்டில் விருந்தினர்கள் வருவதால் பரபரப்பும் சந்தோஷமும் அதிகரித்து குடும்பத்தினரின் பிஸியாகிய நாளை மகிழ்ச்சியுடன் நிறைவு செய்யும். நீண்ட நாட்களாக நீடித்து வந்த சிக்கல்கள் இன்று ஓய்ந்து மனதிற்கு அமைதியை அளிக்கக்கூடும். காதல் உறவுகள் இனிமையுடன் தொடர நெருங்கிய பந்தங்கள் நல்ல விளைவுகளை தரும். சமூகத்தில் உங்கள் மரியாதையும் கண்ணியமும் வலுப்பெற்று தன்னம்பிக்கையையும் ஆற்றலையும் மேலும் உயர்த்தும். ஆனால் திட்டங்களை சிறப்பாக நிறைவேற்ற கூடுதல் முயற்சி அவசியம் என்பதை மறவாதீர்கள்.
குடும்பத்தில் பழைய நினைவுகள் மீண்டும் உயிர்ப்புடன் தோன்றி குழந்தைகளின் கல்வி அல்லது நடத்தையைச் சுற்றிய உரையாடல்கள் நடைபெறலாம். இந்த வேளையில் மூத்தோரின் அறிவுரைகள் உங்களுக்கு சரியான வழிகாட்டியாக அமையும். வியாபாரத்தில் சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுங்கள். ஏனெனில் அவசரமும் அலட்சியமும் தேவையற்ற இழப்புகளை ஏற்படுத்தக்கூடும். இன்றைய நாள் பொருளாதார முடிவுகளில் மிகுந்த கவனம் தேவைப்படும். குறிப்பாக பரிவர்த்தனைகள் தொடர்பான விஷயங்களில் அவசரம் தவிர்க்கப்பட வேண்டும். பெண்கள் குடும்பச் செயல்கள் மற்றும் வீட்டு முடிவுகளில் முக்கிய பங்காற்றுவார்கள். பழைய சர்ச்சைகள் மீண்டும் எழுவதற்கான வாய்ப்பு உள்ளதால் அமைதியும் புரிதலும் கொண்டே சூழ்நிலையை சமாளிக்க வேண்டும். வீட்டில் சிறிய கொண்டாட்டம் அல்லது குடும்பச் சந்திப்பு மகிழ்ச்சியையும் உயிர்ப்பையும் கூட்டும். வேலைக்குச் செல்லுமவர்களுக்கு சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடும். மேலும் பதவி உயர்வு அல்லது இடமாற்றம் தொடர்பான திட்டங்களில் சில தடைகள் இருக்கலாம். புதிய வேலை வாய்ப்புகள் உடனடியாக உருவாகாது. எனவே பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். வியாபாரத்தில் முதலீடு செய்யும் முன் ஆழமாக சிந்தியுங்கள். ஏனெனில் சட்ட நிர்வாக காரணங்களால் தாமதங்கள் ஏற்படலாம். இதற்கிடையில் தொழில்நுட்பத் துறையில் புதிய வாய்ப்புகள் திறக்கப்படலாம். நேரத்தை பயனுள்ள முறையில் பயன்படுத்தி தேவையற்ற செயல்களிலிருந்து விலகியிருங்கள். பேசும் வார்த்தைகளில் எச்சரிக்கை அவசியம். ஏனெனில் கடுமையான மொழி யாரையும் புண்படுத்தக்கூடும். காரணமின்றி பயணம் செய்ய வேண்டாம். மேலும் குழந்தைகளின் நடத்தை நடத்தையில் வரும் நாக்கன் மாற்றங்களை கவனித்து சரியான நேரத்தில் திருத்துங்கள். இன்று கொஞ்சம் நாளை மகிழ்ச்சியாக்க வேண்டும் என்றால் கோபத்தை தள்ளி வைத்து மென்மையும் நட்பும் நிறைந்த அணுகுமுறையை தேர்வு செய்யுங்கள். காதல் உறவுகளில் குடும்ப சூழல் நல்லிணக்கமாக இருக்கும். ஆனால் எதிர்பாலினத்தவருடன் பழகும்போது கண்ணியத்தையும் மரியாதையையும் கடைபிடிப்பது அவசியம். குடும்பத்திலிருந்து சில நிதி எதிர்பார்ப்புகள் எழலாம். அவற்றை நிறைவேற்றுவது முதலில் சவாலாக தோன்றினாலும் அது இயல்பானதே. முக்கியமானது என்னவென்றால் இந்த பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள நீங்கள் முழு திறனும் ஆற்றலும் கொண்டிருக்கிறீர்கள். இதனால் உறவுகள் மேலும் வலுப்பெற்று ஆழமாகும். மனதில் அடக்கியுள்ள உணர்ச்சிகளை ஒதுக்கி வைக்காமல் தைரியமாக வெளிப்படுத்துங்கள். ஏனெனில் சில நேரங்களில் ஒரு எளிய அன்பான செய்தியே உறவுகளில் புதிய உயிரையும் மாயாஜாலத்தையும் உருவாக்க முடியும். இன்றைய நாள் உங்களுக்கு அமைதியையும் புத்துணர்ச்சியையும் அளித்து வாழ்க்கையை உண்மையிலேயே ரசிக்கச் செய்கிறது. அன்புக்குரியவர்களின் ஆலோசனைகள் மிகுந்த பயனளிக்கும். ஆகையால் அவற்றை புறக்கணிக்காமல் கவனமாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் துணையுடன் கனவுகளையும் எதிர்கால திட்டங்களையும் பகிர்ந்து கொள்ள இதுவே சரியான தருணம். ஏனெனில் காலப்போக்கில் உறவு மேலும் ஆழமடையப் போவதை கிரகநிலை உணர்த்துகிறது. உங்கள் மனசாட்சியின் குரலை கேட்டு அதன்படி செயல்படத் தொடங்கும் போது வாழ்க்கை மற்றும் உறவுகள் தொடர்பான முடிவுகளை தெளிவாகவும் சரியான திசையிலும் எடுக்க முடியும். தொழிலில் தன்னம்பிக்கை உங்களின் மிகப்பெரிய பலமாக இருக்கும். ஆனால் நெருக்கமானவர்களின் கருத்து, குறிப்பாக தாய் அல்லது தாய் போன்ற ஒருவரின் ஆலோசனை உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். இன்று சில தேவையற்ற பணிகள் மற்றும் செலவுகள் வந்தாலும் வீடு அல்லது வாகனத்தை சரி செய்யவும் அலங்கரிக்கவும் செலவிடும் வாய்ப்பு இருக்கலாம். இன்றைய வேலை அனுபவம் ஒரு இனிமையான இசை போல ஒலிக்கும். ஏனெனில் வெற்றி மெதுவாக உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நினைவில் கொள்ள வேண்டியது, இது ஆரம்பம் மட்டுமே. இன்னும் சாதிக்க வேண்டியவை பல உள்ளன. ஆகவே முழு கவனத்துடனும் தயாரிப்புடனும் முன்னேற வேண்டும். மக்கள் உங்களோடு எளிதில் பழகும் தன்மை கொண்டவர்கள். எனவே வேலைக்கு முக்கியத்துவம் அளிப்பதோடு உங்கள் நெருக்கமானவர்களுக்கும் போதிய நேரத்தை ஒதுக்குவது அவசியம். சில சமயங்களில் உங்கள் கடுமையான வார்த்தைகள் அல்லது மிகைப்படுத்திய நகைச்சுவை பிறருக்கு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே இப்போது அவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு ஆழமான இணைப்பை உருவாக்க முயற்சிக்க வேண்டிய தருணம் இது. அருகிலிருப்போரின் விருப்பங்களையும் அவர்கள் தேர்ந்தெடுத்த பாதைகளையும் மதிப்பது உறவுகளை மேலும் வலுப்படுத்தும். முக்கியமாக சூழ்நிலைகள் எப்படி செயல்படுகின்றன என்பதை புரிந்து கொண்டால் உங்கள் அடுத்த படிகள் சரியான திசையில் செல்லும். இன்றைய நாள் உங்கள் கருத்துக்களை பிறருக்கு திணிக்காமல் உரையாடலும் ஒத்துழைப்பும் நிறைந்த அணுகுமுறையை கடைபிடிப்பது அவசியம். ஏனெனில் உண்மையான வெற்றியின் அடித்தளம் குழுப்பணிதான். சொத்து மற்றும் ரியல் எஸ்டேட் துறையில் ஒரு முக்கிய ஒப்பந்தம் கைகூட வாய்ப்பு உள்ளது. அதே சமயம் இளம் தலைமுறையின் தொழில் தடைகள் மெதுவாக நீங்கி அவர்களின் திறன்கள் முன்னேற்றம் காணும். எங்காவது சிக்கியிருந்த உங்கள் பணம் இன்று மீண்டும் கிடைக்கக்கூடும். வேலை செய்பவர்களுக்கு கூட்டம் அல்லது மாநாட்டில் பங்கேற்கும் வாய்ப்பு கிடைத்து அது புதிய அனுபவங்களையும் சாத்தியங்களையும் திறந்து வைக்கும். ஆரோக்கியம் குறித்து கவனமாக இருங்கள். எலும்புகள் அல்லது மூட்டுகளில் வலி, சோர்வு, பலவீனம் போன்றவை தொந்தரவு செய்யக்கூடும். மேலும் சுத்தத்தை புறக்கணிப்பது தொற்று நோய்க்கு வழிவகுக்கும். இந்நிலையில் தியானம், லேசான உடற்பயிற்சி மற்றும் சமச்சீர் உணவு உங்களுக்கு புத்துணர்ச்சி அளித்து உடல் மனம் சமநிலையுடன் இருக்க உதவும். இன்று தவறான உணவு பழக்கங்கள் உங்கள் செரிமானத்திற்கு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடும். ஆகையால் அன்றாட உணவு முறை சமநிலையுடனும் பசன நேர்த்தியுடனும் இருக்க வேண்டும். ஒழுங்காக சாப்பிடும் பழக்கம் உடலை ஆரோக்கியமாக வைத்திருப்பதோடு நாளை முழுவதும் உங்களுக்கு தேவையான ஆற்றலையும் வழங்கும். இன்றது இருபத்தி இரண்டு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. சந்திரன் கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறார். திங்கட்கிழமை மன உணர்ச்சிகள் மற்றும் அமைதியுடன் தொடர்புடைய சந்திர கிரகத்தின் நாள். இதன் அடிப்படையில் இன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்பதற்கான விரிவான விளக்கம் பின்வருமாறு. செய்ய வேண்டிய நான்கு காரியங்கள். சிவபூஜை மற்றும் நீர் அர்ப்பணம் செய்யுங்கள். திங்கட்கிழமையின் அதிபதி சந்திரன் தீயந்தா இது சித்த சிவபெருமானுக்கு பிரியமானது. சிவலிங்கத்தின் மீது நீர் அல்லது பால் அபிஷேகம் செய்வதால் மன அமைதியும் பொருளாதார ஸ்திரத்தன்மையும் கிடைக்கும். இது குடும்ப மகிழ்ச்சியையும் அதிகரிக்கும். பொருளாதார திட்டங்களை மதிப்பாய்வு செய்யுங்கள். கன்னி ராசியில் சந்திரன் இருப்பதால் பகுத்தறிவு போச மற்றும் கணக்கிடும் திறன் அதிகரிக்கும். இன்று பழைய முதலீடுகள் அல்லது அல்லது செலவுகளின் கணக்கை பார்ப்பது எதிர்காலத்தில் சிறந்த நிதி முடிவுகளை எடுக்க உங்களுக்கு உதவும். வார்த்தையிலும் நடத்தையிலும் இனிமையை கடைபிடியுங்கள். இன்றைய இன்றைய நாள் உறவுகளை வலுப்படுத்த சாதகமானது. வர்த்தக கூட்டாண்மை அல்லது குடும்ப உறவுகளில் நிதானமான மற்றும் இனிமையான பேச்சால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இதனால் உங்கள் வேலைகள் எளிதாக முடியும். ஆரோக்கியம் மற்றும் அன்றாட வழக்கத்தில் கவனம் செலுத்துங்கள். திங்கட்கிழமை சந்திரனின் தாக்கம் ஆரோக்கியத்திலும் இருக்கும். மிதமான உணவு, தியானம் மற்றும் யோகா செய்வது மன சமநிலையை அதிகரிக்கும் மற்றும் செயல்திறனையும் மேம்படுத்தும். தவிர்க்க வேண்டிய நான்கு காரியங்கள். ராகு காலத்தில் எந்த புதிய வேலையையும் செய்யாதீர்கள். காலை ஒற்று ஏழு நாற்பத்து ஒன்பது முதல் ஒன்பது பத்தொன்பது வரை ராகு காலம் இருக்கும். இந்த நேரத்தில் புதிய முதலீடு, பயணம் அல்லது முக்கியமான வேலையை துவங்க தொடங்குவது தீங்கு விளைவிக்கும். இந்த காலம் அசுபமாக கருதப்படுகிறது. பேச்சில் கடுமை மற்றும் கோபத்தை தவிர்க்கவும். கன்னிராசியின் சந்திரன் தர்க்க ரீதியாக சிந்திக்க வைக்கும். ஆனால் நீங்கள் கடுமையாக பேசினால் உறவுகளில் விரிசல் ஏற்படலாம். இது உங்கள் வர்த்தக மற்றும் குடும்ப நலன்களை பாதிக்கும். தேவையற்ற செலவு அல்லது கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். திங்கட்கிழமையன்று கட்டுப்பாடற்ற செலவு செய்வது அல்லது மற்றவர்களுக்கு யோசிக்காமல் பணம் கொடுப்பது ஆர்த்திக் இழப்பை ஏற்படுத்தும். இன்றைய நாள் செலவுகளை கட்டுப்படுத்த அறிவுறுத்துகிறது. முக்கியமான வேலைகளை துர்முகூர்த்தத்தில் செய்யாதீர்கள். மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்து மூன்று நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்து ஒன்று நிமிடம் வரையிலும், மூன்று மணி ஏழு நிமிடம் முதல் மூன்று மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரையிலும் துர்முகூர்த்தம் உள்ளது. இந்த நேரங்களில் எந்த பெரிய முடிவையும் வாங்குதலையும் அல்லது புதிய ஒப்பந்தத்தையும் செய்வதை தவிர்க்கவும். ஏனெனில் இது எதிர்பார்த்த முடிவுகளை தராது. இன்றைக்கு இருபத்தி இரண்டு செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மற்றும் சந்திரன் கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த நிலை நிதி விஷயங்களுக்கு குறிப்பாக பகுப்பாய்வு, திட்டமிட்ட முதலீடு மற்றும் பழைய கணக்குகளை மதிப்பாய்வு செய்வதற்கு மங்களகரமானதாக கருதப்படுகிறது. திங்கட்கிழமை சந்திர கிரகத்தின் ஒட்டுபடுத்த நாள். இது மன ஸ்திரத்தன்மை மற்றும் உணர்ச்சி சமநிலையை கொண்டு வர உதவுகிறது. இதன் அடிப்படையில் இன்றைய நிதி ஆலோசனை பின்வருமாறு. முதலீடு மற்றும் திட்டமிடல். இன்றைய நாள் நீண்ட கால முதலீட்டு திட்டங்களை மதிப்பாய்வு செய்ய நல்லது. நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டுகள், பங்குகள் அல்லது ஏதேனும் காப்பீட்டு திட்டத்தில் முதலீடு செய்திருந்தால் அதன் வளர்ச்சியை மதிப்பிடுங்கள். புதிய முதலீடுகளுக்கு அவசரப்படுவதை தவிர்க்கவும். ஆனால் எதிர்காலத்திற்கான திட்டமிடலுக்கு நேரம் பொருத்தமானது. கடன் மற்றும் கடன் மேலாண்மை. கன்னி ராசியின் தாக்கம் ஒழுக்கம் மற்றும் கணக்கீட்டில் இருக்கும்.
உங்கள் மீது ஏதேனும் பழைய கடன் இருந்தால் இன்று அதன் தவணையை செலுத்துவது அல்லது அதை ஒழுங்குபடுத்துவதற்கான திட்டத்தை உருவாக்குவது நன்மை பயக்கும். இது வரும் நாட்களில் நிதி அழுத்தத்தை குறைக்கும். வர்த்தகம் மற்றும் பரிவர்த்தனை வர்த்தகர்களுக்கு இன்றைய நாள் இயல்பை விட சிறப்பாக இருக்கும். கூட்டாண்மையில் பணிபுரிபவர்கள் எந்த ஒரு பரிவர்த்தனையையும் எழுத்துப்பூர்வ உறுதிப்படுத்தல் இல்லாமல் செய்யக்கூடாது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சிறிய அளவிலான வர்த்தகம் லாபம் தரக்கூடும். ஆனால் பெரிய ஒப்பந்தங்களுக்கு மாலை நேரத்திற்கு பிறகு சுக்லயோகம் முடிந்து பிரம்மயோகம் தொடங்கிய பிறகு நேரம் மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். சேமிப்பு மற்றும் செலவு கட்டுப்பாடு இன்றைய நாள் உணர்ச்சி பூர்வமான செலவுகளை தவிர்க்க வேண்டிய நாள். வீடு குடும்பம் தொடர்பான திடீர் செலவுகள் வரலாம். ஆனால் அவற்றில் வந்து நிதானத்தை கடைபிடிப்பது வந்து அவசியம். புஸ்த சந்திரன் கன்னிராசியில் இருக்கிறார். இது வந்து நிதானத்தையும் தர்க்க ரீதியான சிந்தனையையும் ஊக்குவிக்கிறது. எனவே தேவையற்ற பொழுதுபோக்குகள் அல்லது அதாவது ஆடம்பரங்களுக்கான செலவுகளை தள்ளி தள்ளி போடுவது நல்லது. சம்பளம் வாங்குபவர்களுக்கான ஆலோசனை: நீங்கள் வேலையில் இருந்தால் பாசி இன்று கூடுதல் வருமானத்திற்கான வாய்ப்புகள் தோன்றக்கூடும். அதாவது போனஸ், டஸ் ஓவர் டைம் அல்லது ஏதேனும் சிறிய ஊக்கத்தொகை. ஆனால் இதற்கு நீங்கள் உங்கள் வேலையில் கூடுதல் உழைப்பை காட்ட வேண்டும். முன்னெச்சரிக்கைகள்: ராகு காலத்தில் காலை ஏழு நாற்பத்து ஒன்பது முதல் ஒன்பது பத்தொன்பது வரை எந்த ஒரு புதிய நிதி முடிவுகளையும் எடுப்பதை தவிர்க்கவும். மதியம் பன்னிரண்டு நாற்பத்து மூன்று முதல் ஒன்று முப்பத்து ஒன்று வரையிலும், மூன்று ஏழு முதல் மூன்று மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரையிலும் உள்ள துர்முகூர்த்தத்தில் எந்த ஒரு புதிய ஒப்பந்தத்தையும் அல்லது பணத்தை முதலீடு செய்வதையும் தவிர்க்கவும்.